Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட பணத்தை பாதுகாத்தா மட்டும் போதாது, அதை வளர செய்யணும். அதுக்கு நாம் முதலீடு பண்ணணும். அதுக்கு முன்னாடி நாம் சரியான முதலீட்டு திட்டங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். மிக குறைவானது முதல் அதிகமான ரிஸ்க் இருக்கக்கூடிய முதலீட்டு திட்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நான் என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, bank FD, PPF, gold and silver, real estate, stock market, mutual fund, insurance, இந்த திட்டங்களை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Fixed Deposit. ஒரு நிலையான வட்டியோட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உங்கள் பணத்தை investment பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டை சூஸ் பண்ணலாம். பொதுவாக பேங்கு, NBFC இது எல்லாமே இந்த சர்வீஸை வழங்குறாங்க. பொதுவாக இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 7.5% வரைக்கும் இருக்கும். இதுவே சீனியர் சிட்டிசனாக இருந்தால் கூட 0.5% கிடைக்கும். இதில் லாக்இன் பீரியட் பார்த்தீங்கன்னா 7 நாள்லேருந்து 10 வருஷம் வரைக்கும் உண்டு. இதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட் பாதுகாப்பாக இருக்கும், கேரண்டி இன்கம். நீங்கள் பேங்குக்கு போயோ NBFCக்கு போயோ investment பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே investment பண்ணிக்கலாம். இதில் டேக்ஸ் சேவிங் எப்படி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் லாக்இன் பீரியட், செக்ஷன் 80C கீழே வரி விலக்கு உண்டு. இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ளேஷனை தாண்டின வருமானம் இதில் கிடைக்காது. அப்புறம் லாக்இன் பீரியடு, எமர்ஜென்சியாக உங்கள் பணத்தை எடுக்கணும்னா பெனால்ட்டி கட்டி தான் எடுக்கணும். ஸோ FD அப்படிங்கிறது ஒரு பிகினருக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் FDயில் மட்டுமே investment பண்ணாமல் mutual fund, stock market இதெல்லாம் investment பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு க்ரோத் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது PPF, public provident fund. உங்களுக்கு லாங் டேர்மில் ஓரளவுக்கு ரிட்டர்ன் வேணும், பணம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் PPFல இன்வெஸ்ட் பண்ணலாம். இது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மூலமாக மக்களுக்கு வழங்கக்கூடிய திட்டம். 15 வருஷம் லாக்இன் பீரியட் உண்டு. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் பேங்கில், போஸ்ட் ஆஃபீஸில் எங்கெல்லாம் இந்த அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ 2025 நிலவரப்படி 7.1% வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. இதில் குறைந்தபட்சம் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 1.5 லட்ச ரூபா வரைக்கும் investment பண்ணலாம். இதை நீங்கள் மாத தவணையாக கட்டலாம் அல்லது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததாக டேக்ஸ் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80C கீழே 1.5 லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வரி விலக்கு உண்டு. ஸோ இதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் மெச்சூரிட்டிக்கும் டேக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லலாம். இதை ஒரு ட்ரிபிள் இ investment பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட முதலீடு, வட்டி, மெச்சூரிட்டி இது எல்லாமே டேக்ஸ் ஃப்ரீ. ஸோ இதில் 15 வருஷம் லாக்இன் பீரியட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் 7 வருஷத்துக்கு அப்புறம் பார்ஷியலாக வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். மூணாவது வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு loan ஃபெசிலிட்டியும் உண்டு. ஸோ இதோட அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ரிஸ்கே இல்லாத பாதுகாப்பான முதலீடு, லாங் டேர்மில் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், வரி விலக்கோட கூடிய வருமானமும் கிடைக்கும். இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா லாக்இன் பீரியட் அதிகம், லிக்விடிட்டி ரொம்ப கம்மி. அதாவது பணத்தை ஈஸியாக உங்களால் எடுக்க முடியாது. ஸோ இந்த PPFஐ உங்களோட ரிட்டையர்மெண்ட், உங்கள் பசங்களோட எஜுகேஷன், மேரேஜ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரிஸ்கே இல்லாத முதலீடுக்கு PPF ஒரு ஆப்ஷன். அடுத்ததாக கோல்டு அண்ட் சில்வர் பற்றி பார்க்கலாம். தங்கம் தான் என்றைக்குமே சேஃபான investment அப்படின்னு நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் நம்ம சேஃபாக டிஜிட்டல் வழியிலையும் சேமிக்கலாம். ஸோ நம்ம ஏன் தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா இது இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம், பணவீக்கத்துக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு. ஃப்யூச்சரில் ஏதாவது பணத்தட்டுப்பாடு வந்தால் கூட தங்கம் அதோட மதிப்பை காத்துக்கொள்ளும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இதை லாங் டேர்ம் வெல்த் ப்ரிசர்வேஷன் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் தெளிவாக இதை பற்றி சொல்லணும்னா இது ஒரு சிம்பிளான investment பிளான். இதுக்கு பெருசாக டெக்னிக்கல் நாலேஜ் எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த தங்கத்தை ஃபிசிக்கலாக வாங்கலாமா அல்லது டிஜிட்டலாக வாங்கலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கும்போது ஜுவல்லரியாக வாங்கலாம், காயின்ஸாக வாங்கலாம் அல்லது பார்ஸாக வாங்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் மேக்கிங் சார்ஜஸ் உண்டு. அதாவது செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் உண்டு. அப்புறமா இதை நீங்கள் லாக்கரில் வச்சிங்கன்னா அதுக்கு ரெண்டு கட்டணம். அடுத்ததாக டிஜிட்டல் கோல்டு. இதை நீங்கள் பேடிஎம், ஃபோன்பே இந்த ஆப் மூலியமாக கூட வாங்கலாம். இதில் உங்களுக்கு 24 கேரட் பியூர் கோல்டாகவே கிடைக்கும். கூடவே சேஃப்டி அஷ்யூர்ட். இதில் நீங்கள் 100 ரூபா தாலே investment பண்ணலாம். அடுத்ததாக சவரன் கோல்டு பாண்டு. இந்த சவரன் கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வருஷத்துக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட் உண்டு. கூடவே தங்கத்தோட விலை உயரும் போது இதோட விலையும் உயரும். இந்த பாண்டை ஆர்பிஐ தான் வெளியிடுவாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக ஆர்பிஐ இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றிய டீட்டெயில் ஏதாவது தெரிஞ்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக லாங் டேர்ம் இன்வெஸ்டர் எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா gold ETF and gold mutual ஃபண்டாக choose பண்ணலாம். கோல்டு ETF அப்படிங்கிறது ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் செய்யக்கூடிய ஒரு டிஜிட்டல் கோல்டு. இதில் லிக்விடிட்டி அப்படிங்கிறது அதிகம். க்ரோ, ஜெரோதா, ஃபைவ்பைசா அந்த ஆப்லலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இது தவிர கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் நீங்கள் investment பண்ணிக்கலாம். அடுத்ததாக சில்வரில் என்னென்ன investment ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சில்வரையும் நீங்கள் பாராவோ காயினாவோ வாங்கிக்கலாம். சில்வர் ETFை நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். கோல்டு மாதிரியே சில்வருக்கும் இண்டஸ்ட்ரியல் டிமாண்டு அதிகம். ஸோ இதோட வளர்ச்சியும் அதிகம். ஸோ நீங்கள் தாராளமாக சில்வர்லேயும் கோல்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை மாதிரியே investment பண்ணலாம். அப்புறமா இந்த கோல்டு, சில்வர் இது எல்லாத்தையுமே நீங்கள் ஃப்யூச்சரில் வாங்கி வைக்கலாம். இதை கமாடிட்டி ட்ரேடிங் அப்படிம்பாங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் கோல்டு, சில்வர் இதெல்லாம் என்ன விலை போகும் அப்படிங்கிறத முன்னாடியே நிர்ணயம் பண்ணுறது. இதை ஊக வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ட்ரேட் பண்ணணும்னா நீங்கள் MCXல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஆனால் இதில் ரிஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். பொதுவாக ட்ரேடிங் எதுவுமே நான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ இதையும் நான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ ரிஸ்க் இல்லாமல் உங்கள் வெல்த்தை க்ரோ பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி கோல்டு, சில்வர் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது ரியல் எஸ்டேட். ஒரு நிலம் வாங்கு, அதை ஒன்று ஏமாத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ இன்றைக்கி சூழ்நிலையில் நாம் எப்படி ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது நிலம், வீடு, கமர்ஷியல் கட்டிடங்கள் இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரெண்டல் இன்கம் கிடைக்கும், உங்களோட அசட்டும் அப்ரிஷியேட் ஆகும். ஃபஸ்ட்டு ரெசிடென்ஷியல் பார்க்கலாம். இதில் நீங்கள் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ், அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி வாங்கலாம். இதை நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டலாகவும் கொடுக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக மேனேஜ் பண்ணக்கூடியது. அடுத்து கமர்ஷியலை பார்க்கும்போது office space, warehouse, shops இந்த மாதிரி கொடுக்கலாம். இதெல்லாம் ரெண்டல் ஈல்டு அதிகம், கூடவே மெயின்டெனன்ஸும் அதிகம். அடுத்ததாக எம்டி பிளாட், வீட்டு மனையை பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஒரு லேண்டு வாங்கினீங்கன்னா அதில் லாங் டேர்ம் அப்ரிசியேஷன் ரொம்ப அதிகம். குறிப்பாக டெவலப்மெண்ட் ஏரியாவில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகம். அடுத்ததாக ஃப்ளாட்டு, வில்லா இதெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக ரெண்டல் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு home loan வாங்கி கூட ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கினீங்கன்னா அதில் கிடைக்கிற ரெண்ட்டை வச்சு நீங்கள் ஹோம் லோனை கட்டிக்கலாம். அடுத்ததாக ரேட். இது ஷேர் மார்க்கெட்டில் investment பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். இதில் எம்பசி ரைட், மைண்ட் ஸ்பேஸ் ரைட் இது எல்லாமே நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடியது.
இதுலேயும் நீங்கள் 500 ரூபா இருந்தாலே investment பண்ணலாம். இதில் உங்களுக்கு ரெகுலராக டிவிடன் கிடைக்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பர்ட்டியாக வாங்காமல் இதை நீங்கள் ஒரு ஷேராக வாங்கிக்கலாம். இது ஒரு நல்ல பேசிவ் இன்கம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது share market. நீங்கள் எஃப்டியில் பணத்தை போட்டிங்கன்னா ஒரு 6லேருந்து 7% வரைக்கும் கிடைக்கும். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஆவரேஜாக 15% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் லாங் டேர்மில். அதாவது 7 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் பண்ணிங்கன்னா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ share market அப்படின்னா என்னென்னா, ஒரு நிறுவனத்தோட பங்குகளை வாங்கி விற்கக்கூடிய ஒரு இடம். இந்தியாவில் ரெண்டு முக்கியமான எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, NSE, BSE. இது மூலமாக நீங்கள் உங்களோட ஷேர்ஸை வாங்கி விற்க முடியும். ஸோ அந்த ஷேர்ஸை வாங்கி விற்கிறதுக்கு உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் இதெல்லாம் தேவை. இதுக்கு நீங்கள் 5 பைசா, ஜெரோதா, க்ரோ இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு உங்களுக்கு PAN card, Aadhaar number, bank account இதெல்லாம் இருந்தாலே உங்களால் ஸ்டார்ட் பண்ண முடியும். டிமேட் அக்கௌண்ட்டில் உங்களோட பங்குகள் பாதுகாக்கப்படும். ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஷேர்ஸை வாங்கி விற்க முடியும். ஸோ லாங் டேர்மில் நீங்கள் நல்ல கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். அப்புறமா நீங்கள் ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது ஒரே நாளில் கூட உங்களோட பங்குகளை வாங்கி விற்க முடியும். அதை இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படிம்பாங்க. இதுவும் ஊக வணிகம் தான். ஸோ இதெல்லாம் நான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா லாங் டேர்ம் investment டே சூஸ் பண்ணுங்கள். அதாவது டெலிவரியிலேயே பங்குகளை வாங்குங்க. ஸோ இதில் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃபோசிஸ், HDFC, TCS இந்த மாதிரி பெரிய கம்பெனிகளை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது எதுவுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இதில் investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ டிவிடன் கொடுக்கக்கூடிய நல்ல ஸ்டாக்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதில் அதிக ரிட்டர்ன் கிடைக்கும், அதே மாதிரி ரிஸ்க்கும் அதிகம். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல கம்பெனி சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது கம்மி. நீங்கள் பங்குகளை வாங்குறதுக்கு முன்னாடி கம்பெனியோட பிஇ, பேலன்ஸ் ஷீட், ப்ராஃபிட் இதை பற்றியாவது பேசிக்காக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. அப்புறமா பென்னி ஸ்டாக்லலாம் investment பண்ணாங்க, ஏன்னா இதில் ஹை ரிஸ்க் லோ ட்ரஸ்ட். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது mutual fund. பணத்தை சேமிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது, அதை வளர்க்குறது தான் முக்கியம். ஸோ அதுக்கு நம்ம stock market, mutual fund இந்த ரெண்டையும் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் stock market அப்படிங்கிறது தனியாக ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது. ஸோ இதில் ரிஸ்க்கு அப்படிங்கிறது அதிகம். ஆனால் mutual ஃபண்டை பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கம்பெனி வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிப்பாங்க. இதில் எல்லாத்தையுமே குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட் தான் அலோகேட் பண்ணிப்பாங்க. இப்போ HDFC பார்த்தீங்கன்னா 1%, இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 0.7%, ஆக்சிஸ் 0.5%. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் அலோகேட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அலோகேட் பண்ணும்போது உங்களுக்கு ரிஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ரிட்டர்ன் ஸ்டாக் மார்க்கெட்டோட கொஞ்சம் கம்மியாக கிடைச்சா கூட உங்கள் அமௌண்ட்டு சேஃபாக இருக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் ஃபண்ட் மேனேஜர் இருப்பார். மார்க்கெட் வலட்டிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவர் ஸ்டாக்ஸை சூஸ் பண்ணுவார். ஏதோ ஒரு கம்பெனி சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அதை எடுத்துகிட்டு வேறு நல்ல கம்பெனியை உள்ள இன்சர்ட் பண்ணுவார். இதுக்காக அவருக்கு 1% கமிஷன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கமிஷன் கொடுத்துட்டா கூட உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இல்லாமல் ஒரு நல்ல ரிட்டர்னை எங்களால் கொடுக்க முடியும். ஸோ இந்த mutual ஃபண்டில் 3 வகை இருக்குது.
அது என்னென்னா ஈக்விட்டி, debt, ஹைப்ரிட். ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் லாங் டேர்முக்கு சூஸ் பண்ணிக்கலாம். 5 வருஷத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஈக்விட்டி சூஸ் பண்ணிக்கலாம். debt பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள்லேருந்து 3 வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் டெப்ட்டை சூஸ் பண்ணிக்கலாம். அல்லது 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஹைப்ரிட்டை சூஸ் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட்னா என்னென்னா டெப்ட்டும் ஈக்விட்டியும் சேர்ந்தது. இதில் என்னோடய சஜஷன் என்னென்னா நீங்கள் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணலாம். மாதம் மாதம் ஒரு 500 ரூபாவோ 1000 ரூபாவோ இந்த மாதிரி சின்ன அமௌண்ட் மூலமாக நீங்கள் ஈக்விட்டி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இந்த investment டை நீங்கள் நிறுத்தாமல் பண்ணணும். இந்த மாதிரி நிறுத்தாமல் பண்ணி எவ்வளோ லாங் டேர்முக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எஸ்ஐபி பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்க அட்வான்டேஜ் என்னென்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களோட பணம் வளரும். மார்க்கெட் இறங்கும் போது தான் இன்வெஸ்ட் பண்ணணும், மார்க்கெட் ஏறும்போது தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போனாலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், எப்போனாலும் உங்கள் பணத்தை எடுத்துக்கலாம். லாங் டேர்மில் ஒரு நல்ல வெல்த்தை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். ருபி காஸ்ட் ஆவரேஜிங், மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி உங்களோட investment அமௌண்ட் ஆவரேஜ் பண்ணப்படும். இதை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் ஈக்விட்டி ஃபண்டை பார்த்தீங்கன்னா அதிக ரிஸ்க்கு அதிக ரிட்டர்ன். debt ஃபண்டை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பானது ஆனால் கம்மியான ரிட்டர்ன். ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படிங்கிறது ஈக்விட்டியும் டெப்ட்டும் கலந்த கலவை. ஸோ இதில் நம்ம ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் வெயிட் பண்ணுறது தான். நீங்கள் லாங் டேர்முக்கு வெயிட் பண்ணிங்கன்னா இதில் ரிஸ்க்கு அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் பேலன்ஸ் அட்வான்டேஜ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது நான் சஜஸ்ட் பண்ணுறது. mutual fund இல் எஸ்ஐபி investment அப்படிங்கிறது உங்களுக்கு பணத்தை மீண்டும் மீண்டும் சேர்க்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கும். ஸோ இதில் ரிஸ்க் இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. லாங் டேர்ம் investment மூலமாக மட்டும் நீங்கள் அதிகமான லாபத்தை பெற முடியும். ஸோ இந்த mutual fund இல் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணலாம். நான் ஒரு AMFI register mutual fund distributor. என்னோடய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி mutual fund இல் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் கூட ஒருவேளை உங்களோட ஃபண்டு சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னா நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நான் உங்களோட போர்ட்ஃபோலியோவை ரீபேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல வெல்த்தை க்ரியேட் பண்ணி கொடுக்க முடியும். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடியது இன்சூரன்ஸ். ஸோ அந்த இன்சூரன்ஸையும் நீங்கள் ஒரு investment மாதிரியே ட்ரீட் பண்ணணும். ஏன்னா இது உங்கள் லைஃப்பையும் ஃப்யூச்சரையும் ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இதில் நம்ம டேர்ம் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் இதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்கக்கூடியது டேர்ம் இன்சூரன்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கக்கூடியது. நீங்கள் இல்லாட்டா கூட உங்கள் ஃபேமிலியை ஃபைனான்சியல் ப்ரெஷர் இல்லாமல் பாதுகாக்கக்கூடியது. இது நீங்கள் 500 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி கூட 1 கோடி ரூபா கவரேஜ் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா LIC, HDFC life, ICICI Prudential, Max Life இந்த மாதிரி இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி டேர்ம் இன்சூரன்ஸ் வேணாலும் நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த டேர்ம் இன்சூரன்ஸை நீங்கள் 30 வயசு கம்மியாக இருக்கும்போது எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரீமியம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்ததாக ஹெல்த் இன்சூரன்ஸ். இது உங்களோட மருத்துவ செலவுகளை கையாளக்கூடிய ஒரு நிதி பாதுகாப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் தனியாகவும் எடுத்துக்கலாம், உங்கள் ஃபேமிலிக்கும் எடுத்துக்கலாம். இதில் 5 லட்ச ரூபாயிலேருந்து 1 கோடி வரைக்கும் கூட கவரேஜ் கிடைக்கும். இதில் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறதுக்கு முன்னாடி பின்னாடி உள்ள செலவுகளை ஈஸியாக கிளைம் பண்ண முடியும். இது நீங்கள் உங்கள் பாலிசியில் இருக்கிற நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா கேஷ்லெஸ்ஸாகவே பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா Niva Bupa, ICICI Lombard, Care insurance இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இன்சூரன்ஸ் வேணுனாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸ் investment இது ரெண்டையுமே நம்ம ஒன்றா பண்ணக்கூடாது. இப்போ யூலிஃப், என்டோமெண்ட் பாலிசி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸும் கிடைக்கும், ரிட்டர்னும் கிடைக்கும். அந்த மாதிரி சொல்லி தான் ஸ்கீம் கொடுப்பாங்க. ஆனால் இதில் ரிட்டர்ன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, கவரேஜும் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் நீங்கள் investment ஐ தனியாக பண்ணணும், இன்சூரன்ஸை தனியாக பண்ணணும். ஸோ investment டுக்கு நீங்கள் mutual fund, SIP அந்த மாதிரி போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் டேர்மு, ஹெல்த்து இதெல்லாம் தனித்தனியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா mutual fund போகலாம். அப்படின்னா தான் உங்களுக்கு கவரேஜும் அதிகமாக கிடைக்கும், ரிட்டர்னும் அதிகமாக கிடைக்கும். அடுத்ததாக டேக்ஸ் பெனிஃபிட்ஸ். டேர்ம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செக்ஷன் 80C கீழே உங்களுக்கு வரி விலக்கு உண்டு. ஹெல்த் இன்சூரன்ஸ் 80D கீழே வரி விலக்கு உண்டு. ஸோ இதுக்காக நீங்கள் ப்ரீமியம் செலுத்தும் போது டேக்ஸை சேவ் பண்ண முடியும். ஸோ இன்சூரன்ஸில் எல்லாருமே காமனாக பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, ஒரு எல்ஐசி பாலிசி எடுத்துகிட்டு அவங்க பாட்டில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்ஐசி இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்னும் கம்மி, லாக்இன் பீரியடு அதிகம். அதாவது 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அமௌண்ட்டே கிடைக்கும். பெருசாக கவரேஜும் எதுவும் இருக்காது. ஸோ இன்சூரன்ஸ்னால் நீங்கள் பியூர் இன்சூரன்ஸாக எடுங்க. உங்களோட சின்ன வயசுலேயே இன்சூரன்ஸ் எடுங்க. இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அதோட கிளைம் ரேஷியோ எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் பாருங்கள், கூடவே ரிவ்யூஸும் பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்களோட லைஃப்பை செக்யூர் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் investment பண்ணணும். நீங்கள் உங்கள் லைஃப்பை செக்யூர் பண்ணாமல் investment பண்ணிங்கன்னா உங்களோட investment அமௌண்ட் எல்லாமே இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கே செலவாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் பயனுள்ள தகவல் இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.